Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் இட்லி தோசைக்கு பொருத்தமான ஒரு சைடிஷ் தான் செய்ய போகிறோம். என்னதான் ரெண்டு மூணு வகை சட்னியும் சாம்பாரும் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு குழம்பு இருக்கும்போது நாலு இட்லிக்கு எட்டு இட்லியாக சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இதனோட டேஸ்ட் இருக்கும். மணக்க மணக்க அருமையான சுவையில் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சின்னதாக மூணு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, மூணு பல் பூண்டு, சின்னதாக இருந்தால் இன்னொன்று சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட் இதை வதக்கி விட்டுறலாம். இப்போ இதோட ஒரு பத்து பன்னெண்டு முந்திரியையும் சேர்த்து பிரட்டி விட்டுறலாம். முந்திரி வறுபட்டுருச்சு. இதில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, நூறு கிராம் அளவுக்கு ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கினது, ரெண்டு டீஸ்பூன் கசகசா. வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கினா மட்டும் போதும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு ஆறு தக்காளியை நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். இதோட ரெண்டு டீஸ்பூன் உப்பையும் போட்டுக்கலாம். அப்போ தான் தக்காளி நல்லா வதங்கும். ஒரு நிமிஷம் இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி நல்லா வேகட்டும். மூடி வச்சு ஒரு அஞ்சாறு நிமிஷம் வேக விட்டுடலாம். இடையில அடிக்கடி கலந்து விடுங்க. மூடி வச்சு வேக விட்டுருந்தோம். தக்காளி நல்லா வெந்துருச்சு, மசிகிற அளவுக்கு இருக்குது. இப்போ இதில் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் மூணு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்கிறேன். பத்தலைனா மறுபடி கூட போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள். ஒரு முப்பது செகண்ட் இதை வதக்கி விட்டுடலாம். முக்கால் கப் அளவுக்கு தேங்காயை துருவி வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விடணும். எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். வாணலியில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சிருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை. ஸ்டவ்வில் தீயை குறைச்சி வச்சு நம்ம அரைச்ச விழுதை ஊற்றிடலாம். ஊற்றும்போது ஜாக்கிரதையாக ஊற்றணும், மேலே தெறிக்கும். நான் அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். நீங்கள் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க.
தண்ணி ஊற்றி கலந்து விட்ட பிறகு உப்பு காரம் சரி பார்த்து போட்டுக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூளும் ஒரு டீஸ்பூன் உப்பும் சேர்க்கிறேன். நீங்கள் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கலந்து விட்ட பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும், மூடி வைக்க வேண்டாம். குழம்பு கொதித்து வந்துருச்சு. பொடியாக நறுக்கின மல்லி இலையை தூவி கலந்து விட்டு இறக்கிடலாம். அருமையான சுவையில் இட்லி, தோசை, ஊத்தாப்பம் எல்லாத்துக்கும் பொருத்தமாக நான் செஞ்சுருக்கிற இந்த செட்டிநாடு தக்காளி குழம்பை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.